நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற படம் பார்த்தீங்கன்னா சப்தம். இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா அறிவழகன் டைரக்ட் பண்ணி ஆதி, லைலா, சிம்ரன், கிங்ஸ்லன், கிங்ஸ்லே, மற்ற எல்லா கோ ஆர்டிஸ்ட்லாம் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சவுண்டு தான் வந்து ஒரு சத்தம்ன்ற விஷயம் தான் வந்து ஒரு மெயின் மேஜர் பார்ட்டாக அதில் எடுத்திருப்பாங்க, எடுத்து பண்ணியிருப்பாங்க. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்லேயே ஒரு கொலை நடக்கும். அதாவது சூசைட் மாதிரி மா மாடியிலேருந்து கீழே வந்து தற்கொலை பண்ணிப்பாங்க. ஸோ அதை கண்டுபிடிக்கிறதுக்காக இவர் வந்து ஆதி இந்த சவுண்ட் இன்ஜினியர். அவர் அவர் தான் அந்த பேராநார்மல் ஆக்டிவிட்டி எங்கெங்கே இருக்கோ அதை கண்டுபிடிச்சி ரிப்போர்ட் பண்ணுவார். ஸோ அதுக்காக அந்த காலேஜுக்கு போவார். ஸோ காலேஜுக்கு போகும்போது தான் தெரியும் சின்ன சின்ன விஷயமா அந்த சவுண்ட் வந்து எப்படி டிரான்ஸ்லேட் ஆகுது அந்த கிளாஸ் ரூம்குள்ளார மற்ற இடங்களுக்குள்ளார அப்படின்றத வந்து சர்ச் பண்ணிக்கிட்டு இருப்பார். ஸோ அந்த டைமில் பார்த்தீங்கன்னா ஒரு அந்த அந்த காலேஜ்லேருந்து இறந்தவங்களை வந்து போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் பார்க்கும்போது அவங்க வந்து ஒரு மனம் மனநலம் குறைபாடு உள்ளவங்களா, கொஞ்சம் உடம்பு ஊனம் உள்ளவங்களா வந்து நார்மலாக இருப்பாங்க. பட் டெத் ஆகும்போது அந்த மாதிரி கை வளைச்சிக்கிட்டு ஒரு மாதிரி தலைலாம் திருப்பி அந்த மாதிரி இறந்துருப்பாங்க போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில். ஸோ அதை சர்ச் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்த லைப்ரரி லைப்ரரி மெயினாக வச்சு அந்த இடத்துல தான் அந்த அந்த கொலைலாம் நடந்திருக்கும், அந்த சூசைட் அட்டம்ப்ட்டு. ஸோ அந்த லைப்ரரியுடைய பேக்ரவுண்டை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அது வந்து சில வருஷங்களுக்கு முன்னால் வந்து அது வந்து ஒரு சர்ச்சாக இருந்திருக்கும். ஸோ அந்த சர்ச்சில் வந்து என்ன நடந்தது, எப்படி நடந்ததுன்னு பேக்ரவுண்ட் சர்ச் பண்ணும்போது தான் தெரியும். சிம்ரன் வந்து அதில் வந்து ஒரு சிஸ்டராக ஒர்க் பண்ணிட்டுருப்பாங்க. அவங்க வந்து இந்த ஊனமுற்ற குழந்தைங்களை வந்து தத்தெடுத்து அவங்க வந்து வளர்த்துக்கிட்டு இருப்பாங்க. ஸோ ஒருத்தவங்களை தத்தெடுத்தோடனே திரும்ப நிறைய பேர் ஒரு இருபத்தாறு குழந்தைங்க குழந்தைங்க பசங்க வந்து அதில் ஜாயின் பண்ணுவாங்க, ஊனமுற்றவங்க. ஸோ வீல் சேரில் இருந்துட்டு அவங்கள எல்லாத்தையுமே அந்த மியூசிக் மூலியமாகவே வந்து அவங்கள கண்ட்ரோல் பண்ணி அவங்களுக்கு வந்து நல்ல விஷயங்கள் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸோ லைலா வந்து டாக்டராக இருப்பாங்க, அந்த சர்ச்சுக்கு வருவாங்க. ஸோ அவங்க தான் வந்து இந்த பேராநார்மல் ஆக்டிவிட்டி மாதிரி ஒரு விஷயம் பண்ணி இந்த அவங்க என்ன நினைப்பாங்கன்னா, இந்த மாதிரி நார்மலாக மியூசிக் மூலியமாகவே நீங்கள் குணப்படுத்தி பேர் வாங்குறீங்களா அப்படின்ட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க, வந்து ஒரு கண்ணாடி குழிவுக்குள்ள அடைச்சி அதுலேருந்து அவங்க அந்த தலையில் வந்து அந்த மிஷினை மாட்டி அதை வந்து அது மூலமாக நான் குணப்படுத்தி காமிக்கிறேன் அப்படின்ற மாதிரி தப்பான ஒரு விஷயத்த பண்ணி அந்த குழந்தைங்களை வந்து மனநலம் இன்னும் ரொம்ப முடியாமல் பண்ணிடுவாங்க. ஸோ அதை எதனால் அந்த குழந்தைங்க பாதிக்கப்படும்ன்றது வந்து சிம்ரனுக்கு தெரியாமல் இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் தெரிஞ்சதுக்கப்புறம் தான் வந்து அவங்களையும் வந்து இந்த மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்டால் தலையில் அடித்து கோமா ஸ்டேஜுக்கு போக வச்சுருவாங்க. ஸோ இந்த மாதிரி கதை ந நகர்ந்துகிட்டு இருக்கும். ஸோ இதில் மியூசிக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு ஒரு மூணு மூணு பாடல்கள் இருக்கும். மூணு பாடல்களும் வந்து அந்தளவுக்கு கேட்குற மாதிரி ரொம்ப மெலோடிஸாக இருக்கும். ஏற்கனவே எஸ் எஸ் தமன் வந்து நிறைய மியூசிக் பண்ணியிருக்காரு. ஈரம் படத்துலேயே கலக்கியிருப்பார். அதுக்கப்புறம் வந்து நிறைய படம் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி இந்த படமும் வந்து ஒரு மியூசிக்னு சொல்லும்போது அந்தளவுக்கு ஒரு ஜேர்னல் நல்லா பக்காவாக பண்ணியிருப்பார். ரொம்ப கேட்டு ரசிக்கிற மாதிரி துல்லியமான மியூசிக் பண்ணியிருக்காரு.
பட் இந்த இந்த படத்தோடைய சப்தம்ன்ற படத்தோடைய தீமே வந்து மியூசிக் தான். ஸோ அதை வந்து பக்காவாக பண்ணியிருக்காங்க. வந்து சிம்ரன் ஆக்டிங்கை பற்றி சொல்லி ஆகணும். அவங்க வந்து கண்டிப்பாக ஒரு பான் ஆர்டிஸ்ட் மாதிரி பண்ணியிருப்பாங்க. அவங்க ஏற்கனவே பல படங்கள் வந்து இத்தனை வருஷ ஃபீல்டில் வந்து எந்த அளவுக்கு படங்கள் பண்ணியிருக்காங்கன்னு தெரியும். ஒரு தேசிய விருது வாங்குற ஆர்டிஸ்ட் அவங்க கண்டிப்பாக இந்த படத்தில் வந்து அந்த அளவுக்கு பெர்ஃபார்மன்ஸ் நல்லா பண்ணியிருப்பாங்க. லைலா வந்து ஒரு கோ கோஸ்ட் கேரக்டர், ஒரு நெகட்டிவ் கேரக்டர் மாதிரி பண்ணியிருப்பாங்க. அவங்களோட கேரக்டர் கூட அந்த அளவுக்கு பேசக்கூடாது. ஆனால் சிம்ரனோட ஆக்டிங் வந்து இந்த படத்தில் கண்டிப்பாக பேசப்படும். நம்ம சொல்லி தெரிய வேண்டியதில்லை. அவங்க நிறைய நிறைய படங்கள் பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து ஒரு ஆக்டிங் ஓரியன்டான ஒரு ஆர்டிஸ்ட் அவங்க. ஸோ அந்த படம் கிளைமேக்ஸில் பார்த்தீங்கன்னா அது யார் இந்த மாதிரி பண்ணான்னு கண்டுபிடிச்சி அவங்க வந்து இல்லை லக்ஷ்மி மேனனும் ஒரு முக்கியமான ரோல் பண்ணியிருப்பாங்க. அவங்களும் வந்து ஒரு லெக்சரராக வருவாங்க. ஸோ அவங்க அவங்களும் அந்த விஷயத்தால் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. ஸோ அவங்களையும் காப்பாற்றி ரெக்கவர் பண்ணி திரும்ப கடைசியில் கிளைமேக்ஸில் வந்து அந்த சிம்ரன் வந்து ரெக்கவர் ஆகிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. ஸோ லைலா போர்ஷன் வந்து கடைசியில் அந்த கிளைமேக்ஸில் வந்து அந்த ரூம், அந்த லைப்ரரி உள்ளார வந்து அந்த இறந்த நான் இருபத்தாறு குழந்தைங்களும் வந்து திரும்ப ரிப்பீட் ஆகி வந்து லைலாவை கொலை பண்ணுற மாதிரி காமிச்சிருப்பாங்க. ஸோ இந்த படம் பார்த்தீங்கன்னா ஒரு த்ரில்லர் மூவி தான். ரொம்ப ஒரு சஸ்பென்ஸாக போகும். ப்ளஸ் ரசிக்கிற மாதிரி தான் இருக்கும். எதுவும் சீன்லாம் ரொம்ப இதுவாக இருக்காது. ஸோ கோஸ்ட்டுன்றது கண்டிப்பாக இருக்குது அப்படின்ற விஷயத்த வந்து இதில் தீமாக சொல்லியிருக்காங்க. ஒன்ஸ் வாட்சபிள் மூவி தான், ஒரு டைம் பார்க்கலாம். Okay, thank you.